மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் எங்கே இருக்கார்? அப்ப ராசிநாதன் உங்க ராசிநாதன் உங்க பாவகத்துல சுக்கிர புத யோகத்தோட 2ல இருக்கார். சுக்கிர புத யோகத்தோட 2ல இருக்கார். அப்ப ரெண்டாம் இடம் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரியவர் எங்க இருக்கார்? அப்ப ரெண்டாம் இடத்துக்குரியவர் மிருகசீரிசம், அவரும் உங்க வீட்டுல இருக்கார். அப்ப ரெண்டுக்குரியவர் உங்க வீட்டுல இருக்கும்போது அப்போ உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாசம் மிக அற்புதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்துல குழந்தை பாக்கியமோ, திருமணமோ, தடைப்பட்ட காரியமோ, தடைப்பட்ட பதவி, சஸ்பெண்ட் ஆனவங்க திரும்பி சேர்வதற்கான நேரம், வீட்டுக்கு போனவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்து சேர்ற நேரம், நஷ்டத்தில் இருந்தவங்க லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம் எல்லாமே உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். இதை விட இன்னும் உங்களுக்கு அபிரதமாக இருக்கக்கூடிய நேரம் 15/10க்கு மேலே. மிதுனராசி நேயர்களுக்கும் உங்கள் லக்னாதிபதி, உங்கள் ராசிநாதன் 2ல இருக்காரு. என்ன லக்னம் மட்டும் பார்த்துக்கோங்க, நிச்சயமாக இந்த மாதம் நல்லா பண்ணலாம். என்ன கையில் நல்ல வருமானம் வரும், தங்காது. உண்டா இல்லைங்களா? யாராவது ஒரு ஆள் ஃபோன் பண்ணுங்க, உண்மையா பையன் நல்லா சம்பாதிப்பீங்க, ஆனால் கையில் நிற்காது. ஏன்? உங்க ராசிக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய, பூவா கொடுக்கக்கூடிய எங்கே இருக்காரு? 12ல இருக்கார். இப்போ 12ல இருக்கும்போது என்ன ஆகும்? கொஞ்சம் விரயத்தன்மையை கொடுப்பார், கொஞ்சம் விரயத்தன்மையை கொடுப்பார். அதனால செலவு சிக்கனம். பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உலகத்துல பணம் இல்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நேரத்துல மிதுன ராசிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகா அப்படியே இனிமேல் வரக்கூடிய காலங்களை நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்க தசா பத்தியை பார்த்துக்கோங்க, உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ரொம்ப நாளாக திருவாதிரைக்கு திருமணம் ஆகலைன்னு எனக்கு வந்திருக்குது. அது எங்கள் அப்பா நட்சத்திரம், திருவாதிரை ஆக தான் செய்யும். தசாபத்தியை பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக நடக்கும். அப்போ மிதுனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மாசத்துல ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்துல வக்கரம்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி வக்கரம் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் தான். கொஞ்சம் தீமையை கொடுக்காது, தடுக்கும், வேற ஒன்றும் இல்லை. நன்மையவே லேட்டாக கொடுக்கும். சனி என்ன பண்ணுவார்? சனீஸ்வரர் நன்மையவே லேட்டாக கொடுப்பாரு. அப்போ தீமை என்ன பண்ணுவார்? ரொம்ப லேட்டாக கொடுத்து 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 நம்மளை அனுபவத்தை கொடுப்பார்.
அனுபவத்தை கொடுத்து கொடுத்து நம்மளை ஆக்கப்பூர்வமான செயலில் எடுத்துக்கன்னு கொடுப்பார். அதான் சனீஸ்வருடைய தனித்தன்மையான கருணையும் அனுகிரகமும் அனுகூலத்துக்கும் வித்தகர் ஈஸ்வரர். அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் கண்டிப்பாக அங்கே தான் இருப்பார். எதுவரையும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 21 வரையும் உங்களுக்கு அங்கே இருக்கார். புதன் சுக்கிர யோகத்தோடு இருக்கார். அப்புறம்னா அங்கிட்டு ஒரு 10 நாள் தானே, அவர் 10 நாள் தானே, செப்டம்பர் வந்துடுது. அதனால நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வழிபாடு ஹயக்கரீவரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. ஹயக்கரீவர், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, மதுரை மீனாட்சி, மிதுனம் கன்னி இல்லையா, மிதுனமும் கன்னியும் கன்னிக்கு உரிய இடம், பெண் சம்பந்தப்பட்ட இடம். அப்படிப்பட்ட வழிபாடுகளை பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு ஹயக்கிரவர் வழிபாடு, மதுரை மீனாட்சி அம்மன், அங்கே ஒரு சித்தர் இருப்பார். மல்லிகை பூ போடுங்க. அந்த மல்லிகை பூ போட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த கட்டி பந்தல் மாதிரி போட்டு நெய் தீபம் ஏற்றி ஒரு மண்டலத்துக்கு வேண்டிக்கங்க அந்த ஏரியாவில் உள்ள மக்கள். அதுக்காக ஆம்பூர்லேருந்து திருப்பத்தூர் ஆம்பூர்லேருந்து மதுரைக்கு போக சொல்லுவேன்னா, உங்களுக்கு தான் தருமபுரியில் இருக்கார் காலபைரவர், உங்கள் ஏரியாவில் தான் காலபைரவர் இருக்கார். காசிக்கு அடுத்து நிகராக இருக்கக்கூடிய அவரை போய் வழிபடலாம். அப்படிப்பட்ட வழிபாடு செய்யும்போது மிதுனராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக இந்த மாதம் அமையும்.